ஆன்மீகத்தை எதிர்க்க முடியாத ஆன்மீகத்தை கட்டிக்கிறாங்க இப்போ போய். இந்த சுவாமி தயானந்த சரஸ்வதி சொல்லுவார், இந்த ஆஸ்திகன் நாஸ்திகனா நாஸ்திகன் ஆஸ்திகனா வரும்போது ரொம்ப ஆபத்தானது. ராவணன் நாஸ்திகன் ஆஸ்திகனா வந்து தான் சீதையை அபகரித்தான். அதனால ஹிந்து மதத்தில் யார் நாஸ்திகனோ அவனோட நேரடியாக போரிட முடியும். யார் நாஸ்திகன் ஆஸ்திகன் வேஷத்தில் வருகிறானோ அவங்ககிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவார். அதனால இப்போ திமுக என்ன செய்கிறார்கள், ஆன்மீகத்தையும் ஆஸ்திகத்தையும் கடவுளையும் திமுகவால் எதிர்க்க முடியாத நிலை ஏன் வந்திருக்கிறது என்றால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் நான் மாணவனாக இருந்தேன். விபூதி இட்டுக்கொண்டு பள்ளிக்கூடம் போக முடியாது, மானத்தை வாங்குவார்கள், அவ்வளவு கேவலமாக பேசுவார்கள். தமிழகமும் நாத்திகமும் தமிழக அரசியலும் ஒன்றி இருந்தது. அன்றைக்கு காங்கிரஸ் கூட இதை எதிர்த்து பேச முடியாத ஒரு நிலை. தமிழகம் மாறிவிட்டது. தமிழக சமுதாயம் இருக்கிறது, அது ஆன்மீகத்தோடு ஒன்றிவிட்டது. இன்றைக்கு அரசியல் பிரிந்து விட்டது. இன்றைக்கு ஒரு அரசியல் கட்சிக்கு கூட்டம் வர வேண்டும் என்றால் அதுக்கு என்னென்ன கொடுக்க வேண்டும் என்று உங்களுக்கு தெரியும். கோவிலுக்கு மாத்திரம்தான் லட்சக்கணக்கில் வராங்க மக்கள். அதனால் அங்கே போய் நிற்க வேண்டும். இவங்க ஃபோட்டோ அங்கே இருக்கணும், இவங்க அவங்க ட்ரஸ்டியாக இருக்கணும். கூட்டம் வருகிற இடத்துக்கு தானே இவங்க போவாங்க, இவங்க வர இடத்துக்கு கூட்டம் வரலையே. அதனால இப்போ புது நாத்திகர்கள், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அறநிலைத்துறை அமைச்சர் இருக்கார, பட்டப்பட்டியா விபூதி இதை போட்டுண்டு ஒரு காலத்தில் கருணாநிதி எதிர போயிருந்தா இவர் என்ன சொல்லியிருப்பார்னு பார்த்தேன் நான். யாரோ ஒருத்தர் வந்து ஒரு குங்குமம் இட்டு வந்ததுக்காக நெத்தியில காயம் பட்டு விட்டதா, ரத்தம் இருக்கிறதே என்று கேட்டார் அவர். அதிலிருந்து நிலைமை மாற காரணம் தமிழகம் மாறிவிட்டது. அதனால ஆன்மீகம் அதுதான் திமுகவுக்கு முதல் எதிரி, அடுத்தது பிஜேபி, அடுத்தது தான் மத்திய அரசு. ரெண்டாயிரத்தி ஆறில் ஐக்கிய முன்னணி கூட்டணி, அதாவது திமுகவும் காங்கிரஸும் சேர்ந்து அமைத்த கூட்டணி மத்திய அரசு ஆட்சி செய்யும் பொழுது தமிழ்லையும் அரசியல் சாசனம் இருக்க வேண்டும், ஹிந்தியில் இருக்கு, தமிழ்லையும் இருக்க வேண்டும் என்று கேட்டு அந்த அரசியல் சாசனத்தை தமிழில் மொழிபெயர்க்கும் பொறுப்பை தனக்கு வேண்டும் என்று கேட்டு திமுக அரசு வாங்கி அந்த பொறுப்பை அது நிறைவேற்றும் பொழுது அதில் மத்திய அரசை யூனியன் அப்படின்றத ஒன்றியம் என்று போட்டார்கள். அதிலேயே உள்நோக்கம். அதை யாரும் பார்க்க முடியாது. தமிழ்நாட்டிலேருந்து வெளியில் தமிழ் சரியா இல்லையான்னு சொல்றதுக்கு ஆளே கிடையாது. அரசியல் சாசனத்தையே படிக்காதவர்கள் எப்படி தமிழ் அரசியல் சாசனத்தை தமிழ்நாட்டில் படிக்க போகிறார்கள்? அதனால ஒன்றிய அரசுங்கிற வார்த்தையை ரெண்டாயிரத்தி ஆறில் போட்டார்கள். ஆனால் கருணாநிதி அதை பற்றி பேசலை, ஏன்னா அவருக்கே தெரியாது அதில் போட்டிருக்கணும்.
அதை யாரோ எடுத்து கொடுத்து இது ஒரு பெரிய ஒரு கண்டுபிடிப்பு போல இவரை பேச வைத்திருக்கிறார்கள். ஆனால் இப்போ பேசுவதை கொஞ்சம் குறைச்சிருக்கார், ஏன்னு தெரியல. இந்த ஒன்றிய அரசுங்கிற வார்த்தையை உபயோகப்படுத்துவது தேச விரோதங்கிறத விட மத்திய அரசை கொஞ்சம் மட்டம் தட்டி அதை பஞ்சாயத்து மாதிரி ஆக்குகிற ஒரு மனநிலை இருக்குது தெரியுமா? இது ரொம்ப கீழ்த்தரமான மனநிலை. அது அது ரொம்ப நாளாகவே எழுபது வருஷமாக அது இருக்கிறதுனால இன்றைக்கு மாறப்போவதில்லை. அதனால் மத்திய அரசினுடைய தன்மையோ அதனுடைய அதிகாரமோ அதனுடைய குணமோ மாறப்போவதில்லை. அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். எவ்வளோ நாளைக்கு பேசுகிறாங்களோ பேச, இப்போ திராவிட மாடல் ஆட்சியை பற்றி எவ்வளோ நாளைக்கு பேச போகிறாங்கன்னு பார்க்கலாம். இது இந்த நீட் தீர்மானம் இருக்கிறத இதை விட ஒரு மோசடி அரசியலே இருக்க முடியாது. நீட் என்பது நாடாளுமன்றத்தின் கையிலிருந்து உச்சநீதிமன்றத்துக்கு போய் ரொம்ப நாளாகிவிட்டது. ரெண்டாயிரத்தி பதினேழுல தமிழக அரசு கெஞ்சி கூத்தாடி ஒரு ஆண்டு மாத்திரம் இந்த நீட்டிலிருந்து விதிவிலக்கு கொடுங்கன்னு கேட்ட பொழுது அதற்கு சட்டம் பாஸ் பண்ணி இதே மாதிரி தான் மசோதா மத்திய அரசுக்கு போய் மத்திய அரசு அதை பரிந்துரைத்து அது சட்டமாகி உச்சநீதிமன்றத்துக்கு போகும்பொழுது உச்சநீதிமன்றத்தில் கைகூப்பி வேண்டினார்கள், இனிமேல் வரமாட்டார்கள், இத்துடன் சரி. ஏனென்றால் நாடு முழுவதும் ஒரு முறை இருக்கிறது, அந்த முறையில் தமிழ்நாட்டுக்கு மாத்திரம் விதிவிலக்கு அளிக்க முடியாது. விதிவிலக்கு அளித்தால் தமிழ்நாட்டிலிருந்து மருத்துவர்கள் வெளியே வெளியில் போக முடியுமா? வெளிநாட்டுக்கு போக முடியுமா? நாட்டுக்குள்ளேயே போக முடியுமா? இந்த மாதிரி ஒரு நிலைமையில இதை மாத்திரம் ஒரு பெரிய தீவாக ஆக்க முடியாது என்று உச்சநீதிமன்றம் சொல்லி, இது கடைசி முறையாக நாங்கள் கூறுகிறோம், இனிமே எங்கள் கிட்ட வரக்கூடாது. ஏனென்றால் இது ஒரு மாநிலம் சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லை, மத்திய அரசு சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லை, கூட்டு இந்திய கூட்டு முறையினுடைய ஒரு தீர்மானம் இது, இதை மாற்றக்கூடாது என்று கூறி அப்பவே முடித்து விட்டார்கள். இதை சொல்லாத ஏதோ மத்திய அரசு, கவர்னர், அங்கே ஜனாதிபதி இவங்களோட ஒரு போட்டி மாதிரியும் இவங்களுக்கு எதிராக துவேஷத்தை கிளப்புகிற இந்த நீட் அரசியலை போல ஒரு மோசடி அரசியல் கிடையாது. இந்த மோசடி அரசியல் நடப்பதற்கு முக்கியமான காரணம் நம்முடைய பத்திரிகைகள். ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசுனால தமிழக அரசு ஏதோ தவிப்பது போல ஒரு சூழ்நிலையை கூட இவங்க சொல்லலை. மத்திய அரசை எதிர்த்து போராடுவதற்கு ஏராளமான ஆயுதங்களை தயார் செய்து வைத்திருக்கிறார்கள். மத்திய அரசு தான் சட்டப்படி நடக்க வேண்டிய நடக்கிற மத்திய அரசு சட்டத்துக்கு மீறி நடக்கிற ஒரு மாநில அரசை எப்படி எதிர்கொள்வது என்பது அவர்கள்தான் சிந்தனை செய்து கொண்டிருக்கிறார்கள். இவங்களுக்கு சட்டம், நீதி, ஒரு பாங்கு எதுவுமே தெரியாத ஒரு கூட்டத்தோட அது போன்ற எல்லாவற்றையும் நிர்வகிக்க வேண்டிய பொறுப்புள்ள மத்திய அரசு, அதனுடைய அமைச்சர்கள், பிரதமர்கள், பிரதமர் அவங்க தான் இந்த பிரச்சனையை எப்படி இதை சமாளிக்கிறதுன்னு நினைப்பாங்க. அதுக்கு அருணா அண்ணாமலை வந்திருக்கார், அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. அவர் மூலமாக பல பிரச்சனைகள் நீங்கி கொண்டிருக்கின்றன என்பதும் உண்மை. இளைஞர் அவருக்கு நல்ல ஒரு ஆயுளையும் அவருக்கு நல்ல ஒரு மனோதிடத்தையும் அவருக்கு உடல் நலத்தையும் நல்லபடியாக கொடுத்தால் தமிழ்நாட்டுக்கு ஒரு தலைவர் உருவாவார் என்கிற நம்பிக்கை இருக்கிறாங்க. பயங்கரவாதத்தை பற்றி இனிமேல் கேரளா இலங்கையில் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் அந்த அளவுக்கு அந்த மக்களுக்கு உணர்வும் இல்லை, தெம்பும் இல்லை. இது வளர்க்கப்பட்ட ஒன்று, இங்கிருந்தும் உந்தப்பட்டது. உங்களுக்கு புரியணும். நம் நாடும் பல தவறுகள் செய்து தான் அங்கே பயங்கரவாதம் வளர்ந்ததே தவிர பயங்கரவாதம் அங்கே தனியாக வளரவில்லை. காரணம் இருந்தது. அதை தீர்ப்பதற்காக நடந்த பெரிய முயற்சி ராஜீவ்காந்தியினுடைய இலங்கை ஒப்பந்தம் தான். அதை குட்டிச்சவர் செய்தது தமிழக அரசு, தமிழக அரசியல், தமிழக அரசியல் கட்சிகள். ராஜீவ்காந்திக்கு எனக்கும் பெரிய கருத்து வித்தியாசம் உண்டு. ஆனால் இலங்கை இந்திய ஒப்பந்தம் இருக்கிறத, அவர் கையெழுத்து போட்ட ஒப்பந்தம், இங்கிருந்து அமைதிப்படை அங்கு சென்றதை, அதுதான் கடைசி ஹோப். அதை நிர்மூலம் செய்தது அங்கே இருக்கவங்களும் சேர்ந்து இங்கே இருக்கவங்களும் சேர்ந்து செய்ததுனால இலங்கை ஒரு பெரிய ஒரு சீனாவுடன் சேர்ந்து வளர்ச்சி அந்த நிலைமைக்கு போனாலும் ஏராளமாக கடன் வாங்கி ஜீரணிக்க முடியாத அளவுக்கு அதுக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டதுனால இன்றைக்கு இந்த நிலை வந்திருக்கு. அதை இந்த வங்கிகள் இருக்க இதில் பெரிய பிரச்சனை என்னவென்றால், இன்னைக்கு வங்கித்துறையில் இருக்க திறமையான அதிகாரிகள் எல்லாம் இந்த அரசு வங்கியிலிருந்து வெளியில் போகிறாங்க. காரணம் என்னவென்றால் இங்கே சம்பளம் குறைச்சல், அவங்களுக்கு சுதந்திரம் இல்லை, இந்த மாதிரி இங்கே இருக்கிறது பூரா கைசடைகள்லாம் இங்கே இருக்காங்க. இதை வச்சு எப்படி உலகத்தில் பெரிய ஒரு நிதித்துறையில் நிதித்துறையில் நாம் உலகம் முழுவதும் போட்டி போட வேண்டிய ஒரு நிலை. இவர்களை இங்கே இருக்கவங்க திறமை இருக்கவங்களை ஊக்குவிக்கிறதுக்கான மாடல் வந்து அரசாங்கத்தினுடைய முழு அதிகாரம் வங்கியில் செலுத்தும் வரை இது கஷ்டம். அதனால பல அதற்கு முயற்சிகள் தேவை. ஒன்று என்னன்னா, ஐம்பத்தோரு சதவிகிதம் அரசாங்கத்தின் கையில் பங்கு இருந்தால் அதில் சிபி சிவிசி வருவாங்க, அதில் சிபிஐ வரும், இந்த மாதிரி தொந்தரவுகள். அந்த கண்ட்ரோல்லாம் குறையணும்னா அது நாற்பத்தொம்பது சதவிகிதமாக மாற்றினாலும் அரசாங்கத்துக்கு அந்த அளவுக்கு கண்ட்ரோல் இருக்கும். ஆனால் அரசாங்கத்துக்கு அந்த ஊடுருவல் இருக்காது, அரசியல் ஊடுருவல் இருக்காது. அரசியல் ஊடுருவல்களே இப்போ குறைந்து போச்சு. டெலிஃபோன் பேங்கிங் சொல்லுவாங்க. அந்த காலத்தில் டெல்லியிலிருந்து டெலிஃபோன் வழியாக கடன்கள் கொடுக்கப்பட்டன. அதனால தான் வாராக்கடன் இந்த அளவுக்கு பெருகியது. அதெல்லாம் நின்று போய்விட்டது. ஆனால் திறமையுள்ள அதிகாரிகளை எப்படி மேலே கொண்டு வருவது, திறமையுள்ளவர்களை எப்படி வங்கியில் சேர்ப்பது, இதற்காக தனியார் வங்கியுடன் தனியார் நிதி நிறுவனங்களுடன் இன்றைக்கு நம்ம அரசு உடைமையான வங்கிகள் போட்டி போட வேண்டியிருக்கிறது. அந்த போட்டியில் நாம் வெற்றி பெற வேண்டிய இல்லை என்றால் எழுபது சதவிகிதம் நம் நாட்டினுடைய நிதித்துறையில் இருக்க பப்ளிக் டெபாசிட்ஸ் இருக்க அதெல்லாம் நம்ம அரசுடைமையான வங்கிகளில் வருகிறது. அதை நல்லபடியாக நாம் கடன் கொடுத்து வாங்குகிற திறமை இல்லை என்றால் அது நாட்டுக்கும் கெடுதல், வங்கிகளுக்கும் கெடுதல், டெபாசிட்டர்களுக்கும் கெடுதல். இந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் நம்ம மத்திய அரசு இருக்கிறது என்பது என்னுடைய தோற்றம், என்னுடைய மனதில் இருக்க தோற்றம்.
பீகார்ல நம்முடைய பிரதமர் அவர்கள் நேற்று நன்றி சொல்லும் பொழுது ஐந்து கட்சிக்கும் நன்றி சொன்னார். எண்பத்தி ஒன்பது பாரதிய ஜனதா கட்சி ஜெயிச்சிருக்கலாம், எண்பத்தி ஐந்து ஜனதாதள் ஜெயிச்சிருக்கலாம். நம்முடைய மிச்ச கட்சியில் அஞ்சு பேர் இருக்கிறாங்க. இந்த ஐந்து பேரும் ஒற்றுமையாக ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை ஒற்றுமையாக இந்த அஞ்சு பேர் வந்து பஞ்சபாண்டவான் கூட சொன்னாங்க நம்முடைய அமித்ஷா அவர்கள் பிரச்சாரம் செய்யும் பொழுது. பீகார்ல ஒற்றுமை நமக்கு வெற்றியை கொடுத்திருக்கிறது. ஒற்றுமை பூத் அளவில் எந்த வாக்கும் சிந்தாம சிதறாம கொண்டு வந்திருக்கிறது. நாங்களும் ஜெயிச்சோம், ஜேடியும் ஜெயிக்க வச்சோம். ஜேடியும் ஜெயிச்சாங்க, எங்களையும் ஜெயிக்க வச்சாங்க. இது எப்படின்னாங்கன்னா, இல்ல பரஸ்பரம் எங்களுக்குள்ள போட்டி இல்லை. இதே காங்கிரஸும் ராஷ்டிரிய ஜனதாதளும் அவங்களுக்குள்ள போட்டி போட்டுக்கிட்டாங்க. கிட்டத்தட்ட பன்னிரெண்டு இடத்துல ஃப்ரெண்ட்லி ஃபைட், பன்னிரெண்டு இடத்துல காங்கிரஸ் வேட்பாளரும் போட்டிருக்கிறாங்க, தேஜஸ்வி யாதவனுடைய ஆர்ஜேடியும் போட்டிருக்கிறாங்க. ஃப்ரெண்ட்லி ஃபைட்டுக்கிட்டாங்க. ஆனா எங்களை பொறுத்தவரை இன்னைக்கு இந்த பீகாரனுடைய மாடல் என்ன சொல்லுதுங்கன்னா, பிரதமருடைய தலைமையில ஒற்றுமையாக ஐந்து கட்சிகளும் இணைஞ்சு பணி செய்யும் பொழுது நாங்களும் ஜெயிப்போம், அவங்களும் ஜெயிக்க வைப்போம். எங்களை பொறுத்தவரை மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு யாரும் யாரையும் பார்க்கல. அதனால தான் ஹிஸ்டாரிக்கல் ரெக்கார்ட் அது கண்டிப்பாக புதுச்சேரியில் நடக்கும், கண்டிப்பாக தமிழகத்தில் நடக்கும். காரணம், நாங்கள் டீமா இருக்கோம். பீகாரை பொறுத்தவரை எண்பத்தி ஒன்பது சதவீத ரூரல் வாக்காளர்கள், அதாவது கிராமப்புறத்திலே வாழக்கூடிய வாக்காளர்கள் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். எண்பத்தி ஒன்பது சதவீதம் கிராமப்புற வாக்காளர்கள், பதினோரு சதவீதம் நகர்ப்புற வாக்காளர்கள். என்ன கிராமப்புற வாக்காளருடைய எழுச்சியை பாருங்கண்ணா. பிரதமருடைய திட்டம் வேலை செய்திருக்கிறது, டபுள் இன்ஜின் அரசு வேலை செய்திருக்கிறது, நிதிஷ்குமார் அவர்களின் மீது ஒரு மரியாதை, பெண்களுக்கு கொண்டு வந்த திட்டமெல்லாம் கீழே போயிருக்கு. அதனால பீகார்ல பாத்தீங்கன்னா வரலாறு காணாத ஒரு வெற்றி. ஆனா உங்களுக்கே தெரியும், இருநூத்தி நாற்பத்தி மூணுல இருநூத்தி ரெண்டு என்பது ஜனநாயகத்துல, இந்திய ஜனநாயகத்துல வரலாறு காணாத வெற்றி. இன்னைக்கு பிரதமருடைய மத்தியில் ஆட்சியும் மாநிலத்துல நிதிஷ்குமார் அவருடைய ஆட்சியும் இருக்கு. அதே போல தமிழகத்துல மக்கள் விரும்ப போறாங்க, பிரதமர் அங்க இருக்கணும், கீழே நம்ம ஆட்சி இருக்கணும், தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்கணும். புதுச்சேரியில உங்களுக்கு தெரியும், அண்ணன் ரங்கசாமி அவர்கள் தலைமையில தேசிய ஜனநாயக கூட்டணி டெலிவர் பண்ணிருக்கோங்க. நான் எத்தனையோ விஷயங்களை செய்திருக்கின்றோம். நான் பேசுவதை விட நம்ம தலைவர்கள் பேசினா சிறப்பா இருக்கும், உங்களுக்கு தெரியும். அதனால் இங்கேயும் டபுள் இன்ஜின் அரசு வேலை செய்கிறது. தமிழ்நாட்டுக்கு டபுள் இன்ஜின் அரசு வேண்டும். பீகார்ல டபுள் இன்ஜின் அரசு வேலை செய்ததற்காக மக்கள் வெகுமதி கொடுத்திருக்கிறாங்க. அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்தவரை புதுச்சேரி, தமிழகம் எல்லா பகுதியிலும் ஒரு பெரிய வெற்றி அலையை நம்ம பார்க்க போறோம். ஏன்னா இதே பீகார் தேர்தலுக்கு ஸ்டாலின் ஐயா பிரச்சாரத்துக்கு போனார். இதே ஸ்டாலின் ஐயா பீகார் தேர்தலுக்கு போய் பிரச்சாரம் பண்ணார். ஒரு நாள் முழுசும் ஓட்டு சோரியை பத்தி பேசினார். ஓட்டு அதிகாரி யாத்ரா ராகுல் காந்தி அவர்களோடு பங்கேற்றாங்க.
ஆனா இன்னைக்கு அதைத்தான் நான் சொல்லுகின்றேன்னா, ராகுல் காந்தி அவர்கள் ஓட் அதிகார் யாத்ரா போன பாதையில எல்லா தொகுதியும் காங்கிரஸ் தோத்துருக்கு. அப்படின்னா மக்கள் ஏத்துக்கல. எனக்கு தேவையான விஷயத்தை பேசுங்க, பொய்ய பேசாதீங்கன்னு மக்கள் சொல்றாங்க. அதனால தான் நேற்று பிரதமர் இன்னொரு வார்த்தையை சொன்னாங்க, காங்கிரஸ் பல முறை உடைந்திருக்கிறது, மறுபடியும் உடைவதற்கான வாய்ப்பை நேற்று பிரதமர் சொன்னாங்க. காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு சின்ன கட்சியா மாறிடுச்சு. அதிலும் ஒரு கட்சி என்ன பேசுறாங்கிற அளவுக்கு மக்கள் மனம் வெதும்பி இருக்கிறாங்க. நாங்கள் மற்ற கட்சியை பற்றி பேச விரும்பலைங்கன்னா நம்ம கட்சியை வச்சு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா பலம் வாய்ந்தவராக, பலம் பொருந்திய கட்சியாக, மக்கள் மன மனதினுடைய அன்பை வென்ற கட்சியாக மாறி இருக்கிறோம். ஆனால் விசிக எம்பி ரவிக்குமார் அவர்களை பொறுத்தவரை படித்தவர், அரசியல் தெரிந்தவர், நாகரிகமான அரசியல்வாதி. அவர் இந்த மாதிரி பொய்யான ஒரு பிரச்சாரத்தை எடுக்கக்கூடாதுங்கண்ணா. ஏன்னா அரசியலமைப்பு சட்டத்தில் அவங்கெல்லாம் பதவி பிரமாணம் செய்யும் பொழுது அவங்கெல்லாம் ஒரு சத்திய பிரமாணம் எடுத்து பதவி பிரமாணத்தை எடுத்திருக்கிறாங்க. அதனால எம்பிக்கள் அவர்களே பொய்யான ஒரு பிரச்சாரத்தை மக்கள்கிட்ட விதைக்கிறாங்க பாருங்களேன், எவ்வளவு பொய்யான விஷமத்தனமான பிரச்சாரம். அதுக்கு தானே உதாரணம் பீகார் கொடுத்தாங்கன்னா, ஏழு கோடியே நாற்பத்தி இரண்டு லட்சம் ஃபைனல் வாக்காளர்கள் எஸ்ஐஆர் முடிந்த பிறகு பீகார்ல செப்டம்பர் முப்பதாம் தேதி. அதன் பிறகு பதினேழு நாட்கள் ப்ராசஸ் முடிஞ்ச பிறகு சுப்ரீம் கோர்ட் கொடுக்குறாங்க. ஒருத்தர் கூட வந்து ஃபைல் பண்ணல. இன்னைக்கும் ராகுல் காந்தி மொத்த பீகார் பிரச்சாரத்துல ஒருத்தரை கூட கூட்டிட்டு வந்து இவங்களுக்கு ஓட்டுருக்கு ரிஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னு ஒருத்தரையும் காட்டல. அதனாலதான் மக்கள் சம்மட்டி அடி கொடுத்தாங்க. அதே ஆர்கியூமெண்ட்டை ரவிக்குமார் அவர்கள் இங்க வைக்கிறாங்க. அந்த ஆர்கியூமெண்ட்டை யாரெல்லாம் பீகார்ல வச்சாங்களோ எல்லாம் ஃபெயில், எல்லாம் ஃபெயில் மார்க். அதே பொய்யை மறுபடியும் புதுச்சேரியில தமிழகத்துல மறுபடியும் திரு வி சி கே ரவிக்குமார் அவர்களோ வேறு கட்சி தலைவர்களோ வச்சா அவங்களும் ஃபெயில் மார்க் தான் வாங்க போறாங்க. இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிரூபணமாக போகுது. மொத்த பீகார்ல நண்பர்கள், நீங்க எலக்ட்ரானிக் மீடியா இருக்கிறீங்க, உங்க நண்பர்கள் அங்க இருக்கிறாங்க. யாராவது ஒரு வாக்காளர் வந்து பீகார்ல எனக்கு ஓட்டுரிமை பறித்து விட்டார்கள் இந்த அறுபது நாள்ல ஒருத்தர் வந்து சொன்னாங்களா? இல்லை. பறித்து விட்டார்கள் என்று ராகுல் காந்தி அவங்க சொன்னதும் பொய். கடைசியா நடந்த பிரஸ் மீட்ல இந்த பிரேசிலியன் மாடலுடைய போட்டோவை காமிச்சாங்க, அதுவும் பொய். அதனால் ராகுல் காந்தி அவர்கள் வைத்திருக்கக்கூடிய எல்லா வாதத்தையும் பீகார் மக்கள் நிராகரிச்சுட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி நாலு என்ன சொன்னாங்க? அரசியலமைப்பு சட்டத்துக்கு நாங்கள் எதிரினாங்க, அதையும் மக்கள் நிராகரிச்சுட்டாங்க. இன்னைக்கு வாக்குரிமை, அதையும் மக்கள் நிராகரிச்சுட்டாங்க. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்தவரை ஒரு கிளீன் எலக்ட்ரல் ரோலுங்கன்னா நம்ம கடமைங்கன்னா ஒரு எலக்ட்ரல் ரோல் இன்டெகிரிட்டியா கிளீனா இருக்கணும். வாக்கு செலுத்த வேண்டியவர்கள் மட்டும்தான் அதில் இருக்கணும். இறந்து போனவர்கள் இருக்கக்கூடாது. அகதிகள் வேற இடத்துல இருந்து வந்தாங்க, பங்களாதேஷ்ல இருந்து இந்திய குடியுரிமை இருக்கக்கூடாது. மைக்ரண்ட் ஓட்டர்ஸ் இரண்டு இடத்துல வாக்கு இருக்கக்கூடாது. இதைத்தான் தேர்தல் ஆணையம் செய்யறாங்க. இதுல என்ன தப்பா வந்து இந்த தலைவர்கள் கண்டுபிடிக்கிறாங்கன்னா?